முதலாளி, முதலாளி, முதலாளி! என்ன ஆச்சு கணக்கு புள்ள, சொல்லு. முதலாளி ஐயா, இதோ இங்க நிக்கிறாவல்ல இந்த குடும்பம், இவிய நீங்க வச்ச டெஸ்ட்ல பாஸ் பண்ணிட்டாவையா. நெசமாவா? வாழ்த்துக்கள்மா. ஐயா மூக்காண்டி ஐயா, பாட்டியில பயங்கரமா படிச்சதுனால லேசா பசிக்கிற மாதிரி இருக்கையா. செத்த இந்த கீழே கிடக்கிற ஆப்பிள் பழத்தை எடுத்துக்கிட்டா. ஏமா, ஏய், என்னம்மா சொல்றா? அது குரங்கு சாப்பிட்டு துப்பி போட்ட ஆப்பிள். அட என்னங்க ஐயா, மனுஷங்க நாமளே குரங்குல இருந்து தானே வந்திருக்கோம். No problem. ஏய் கணக்கு புள்ள, என்ன முழிச்சிட்டு இருக்கா? வீடு தேடி வந்தவியலுக்கு சொம்புல தண்ணி கொடுக்கணும்னு தெரியாது? சீக்கிரமா போய் தண்ணிய மோந்துட்டு வா. சரிங்க முதலாளி. ஏமா, போய போய குரங்கு சாப்பிட்ட ஆப்பிள போய் சாப்பிட்டுட்டு இருக்கீங்களேம்மா. யாய் விடுங்கட்டி, வாசில வந்துச்சுன்னா வேண்டான்னு சொல்லக்கூடாது. இந்தாங்க ஐயா, நீங்க கேட்ட தண்ணி. இந்தாங்கம்மா, வாங்கிக்கோங்க. ஐயா, கேக்குறேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. எங்களுக்கு உங்க வீட்டுல இருக்கிற ஒரு காளை மாடு வேணும். யாது காளை மாடு வேணுமா? எந்த காளை மாடு? அதாயா வீட்டு முத்தத்துல கட்டி வச்சிருக்கியல்ல, அந்த கருப்பு கலரு கொம்பு உள்ள மாடு. நீங்க சொல்றத பார்த்தா என் காளை மாடு ஜிம்மிய கேக்கீலாட்டிக்க. ஐயா, அது ஜிம்மியோ பண்ணியோ எங்களுக்கு அந்த காளை மாடு வேணும் ஐயா. அந்த காளை மாட்டை நாங்க கூட்டு போய் சின்னதா ஒரு பூஜை மட்டும் போட்டுட்டு திரும்பி இங்கேயே கொண்டு வந்துருவோம். எங்களை நம்புங்க ஐயா. சரி, அதுக்கு என்ன, ஓகே. ஏலா கணக்கு புள்ள, என்னடா முழிச்சிட்டு இருக்கா? சீக்கிரமா வந்தவியலுக்கு பாயாசத்தை கொண்டு வால. சரி சரி முதலாளி. ஏமா, ஒரு விஷயத்தை நல்லா கவனிச்சீலா? என்ன டீ, என்னத்த கவனிக்கணும்? ஏமா, நீங்க ஆப்பிள் கேட்டதுக்கு தண்ணில சொம்பு கொடுக்காவ, காளை மாடு கேட்டதுக்கு பாயாசம் கொடுக்காவ. அப்போ நீங்க ஒட்டுமொத்த வீட்டையே கேளுங்கப்பா, அப்பதான் நமக்கு பிரியாணி போட்டு சாப்பிடவே சொல்லுவாவ. எட்டியே, நீங்க பிரியாணிய சாப்பிட வந்தீங்களா இல்ல காளை மாட்டை பிடிக்க வந்தீங்களா? சத்த நேரம் அமைதியா இருங்க. முதலாளி, நீங்க சொன்னபடி நான் பாயாசத்தை எடுத்துட்டு வந்துட்டேன். இந்தாங்கம்மா, இந்த பாயாசத்தை குடிங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க முதலாளி தம்பி. அடேங்கப்பா, இந்த பாயாசத்தை குடிச்சதும் அறு சுவையும் நாக்குல நடனம் ஆடுதுங்கோ.
பாயாசம் குடிச்சாச்சுல, வந்த வேலை முடிஞ்சது, கிளம்புங்க. உங்களுக்கு காலையில தர முடியாது. என்ன தம்பி, பசக்குன்னு காளை மாட்டை தர மாட்டேன்ட்டியா? இப்பதானே தாரேன்னு சொன்னீங்க. எங்க ஜிம்மி காளைய பரம்பரை பரம்பரையா பாதுகாத்துட்டு வந்துட்டு இருக்கோம். உங்களுக்கு எம்பட்டு தைரியம் இருந்தா அந்த காளைய கேப்பிய. என் பேச்சுக்கு மறு பேச்சு பேசாம இந்த சொம்ப வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்புங்க. ஏலா, காளை மாடே தர மாட்டேங்க, இந்த சொம்ப வச்சுட்டு நான் என்னல செய்வேன்? சொன்னா கேளு டுண்டு நாண்டி, உனக்கு இந்த சொம்பு உதவிகரமா இருக்கும். ஏலா, இந்த சொம்ப வச்சுட்டு நான் என்ன நாட்டாம பஞ்சாயத்தால பண்ண போறேன்? எனக்கு இந்த சொம்பு வேண்டாம். நிஜமாவா? இப்போ கொஞ்சம் உனக்கு வயிறு கலக்கன மாதிரி இருக்குமே. ஆமா, என்னது இது வயிறுக்கு கலக்கன மாதிரி இருக்கு? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி மொடக்கு மொடக்கு மொடக்குன்னு குடிச்சியே, அது வெறும் பாயாசம் இல்ல, எரும மாட்டு பிஸ்கட்ல செஞ்ச பாயாசம். எரும மாட்டு பிஸ்கட்ல செஞ்ச பாயாசமா? ஏலா, எரும மாட்டு பிஸ்கட்லயே பாயாசம் செய்விய? இந்தா, இந்த சொம்ப பிடிச்சிட்டு பாத்ரூம்க்கு போ, உதவியா இருக்கும். என்ன பிள்ளைகளா பாத்துட்டு இருக்கிய? உங்களுக்கும் பாயாசம் வேணுமா? அந்த பயம் இருக்கட்டும். எம்பிட்டு தைரியம் இருந்தா என் வீட்டுக்கே வந்து என்னோட கால ஜிம்மியையே கேப்பாவ. வணக்கம், நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது உங்கள் தமிழ் கார்ட்டூன் FM. உங்களுக்கான அடுத்த பாடல் இதோ. புருஷனோ தூங்கிருச்சு, தூட காத்து அடிச்சிருச்சு, பாவி மனோ தூங்கலையே, அதுவும் ஏனோ புரியலையே. யோட்டியா, ஒழுங்கா அந்த பாட்டை ஆஃப் பண்றீங்களா இல்ல ரேடியோவை அப்படியே கக்கூஸ்ல தூக்கி போட்டுருவேன். கோவப்படாதியம்மா, ஆஃப் பண்றேன். எம்மா, எம்மம்மம்மம்மா. ஏம்மா, எப்படிம்மா இருந்துச்சு? யாய், நான் என்ன சினிமா படத்துக்காட்டி போயிட்டு வந்திருக்கேன், எப்படி இருந்துச்சுன்னு கேக்கியா? கக்கூசுக்கு தானே போயிட்டு வந்தேன். ஏம்மா, நான் அதை கேட்கலம்மா, பாயாசம் சாப்பிட்டியல்ல, அது எப்படிம்மா இருந்துச்சு? நீயும் குடிச்சு பாரு, அப்பதான் உனக்கு தெரியும். என்ன நேரமோ தெரியலப்போ, வரவன் போறவளா எரும மாட்டு பிஸ்கட்டை கொடுத்து வயித்தை அடைச்சு கலக்க வைக்கிறானுங்க.
சாமி, முடியல. ஏமா, அப்போ எப்படிமா அந்த மூக்காண்டி அண்ணன் வீட்ல இருந்து அந்த காளைய கூட்டிட்டு வர்றது? ஏய் பிள்ளைகளா, அந்த ரிஷப ராசி சக்தி வாய்ந்த காளைய பிடிக்கணும்னா நாம எல்லாரும் காட்டு புலியா மாறணும். ஏது, காட்டு புலியா மாறணுமா? அச்சச்சோ ஏமா, என் புலி ட்ரெஸ் வேற வீட்டுலயே வச்சுட்டேனேமா. ஏய், காட்டு புலினா நான் புலி ட்ரெஸ் சொல்லலடி. நாம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து அந்த காளை மாட்டை அந்த வீட்டில இருந்து திருடிட்டு வர போறோம். ஏது, காளை மாட்டை திருட போறோமா? ஏமா, காசை திருடி பார்த்திருக்கேன், நகைய திருடி பார்த்திருக்கேன், எப்படிமா காளை மாட்டை திருடிட்டு வர முடியும்? ஏய், இது வரைக்கும் உங்க அம்மா திருடனை பிடிச்சுதானே பார்த்திருப்ப, திருடி பார்த்தது இல்ல. இன்னைக்கு பாப்ப. Mookandi, I am coming for you.